அனாதி அப்படின்னாலே பிறப்பு இறப்பு இல்லாதவர். அப்ப பிறப்பு இறப்பு இல்லாதவர் யாருன்னா ஈசன் ஒருவன் தான் பிறப்பும் இறப்பும் இல்லாதவர். அப்பேற்பட்ட பிறப்பு இறப்பு இல்லாதவராய் ஈசனுடைய சொரூபமானவர் தான் இந்த அநாதிநாதர் சித்தர். இந்த அநாதிநாதர் பிறப்பு இறப்புங்கக்கூடிய சுழற்சியை அறுக்கக்கூடியவர். அந்த அநாதிநாதரை தியானத்தின் மூலியமாக தான் நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா அவர் உருவமற்ற ஒரு ஜோதி சொரூபம். நீங்கள் அந்த ஜோதி சுரூபமாக அவரை தரிசனம் செய்து நீங்கள் உங்கள் அகக்கண்ணில் பார்க்கும்போது அவர் விரும்பினால் அவருடைய உருவம் உங்களுக்கு தென்படும். யாருக்கும் கெடுதல் செய்யாத சங்கல்பத்தை கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி கொடுப்பாரு. அந்த பிரார்த்தனையை வச்சு பாருங்க. விரைவில் ஒரு குறைஞ்சது ஒரு 48 நாள் செய்து பாருங்க, கண்டிப்பாக மாற்றம் வரும். நீங்கள் அவருக்காக விசேஷமாக வேற எதுவும் செய்யணும்னு அவசியம் இல்லை. விரைவில் Sitharyugam ஆரம்பம். அதனால தான் சித்தர் யுகத்திலேயே இந்த தகவலையும் நான் வெளிப்படுத்துகிறேன். இந்த சித்தர் யுகத்தின் மூலியமாக சித்தருடைய யுகம் பிறக்க போகிறது. அநாதிநாதர் சித்தர் மீண்டும் பூமிக்கு வந்து மக்களுடைய இந்த வறுமை பிணியை நீக்கி, மரணம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு உணர்வு. அந்த மரணங்கக்கூடிய ஒரு உணர்வை நீங்கள் இருக்கும்போதே உணர்ந்தால்தான் மரணம்னா என்னன்னே தெரியும். ஏன்னா நிறைய பேர் என்னைக்கா இருந்தாலும் சாக போகிறதுங்கிறது உறுதி, அதனால இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துக்குவோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் மனிதர்களுக்கு இப்பிறப்பை விட மரணம்தான் அடுத்த வாழ்விற்கான முதல் படிங்கிறது தெரியல. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் குரு அநாதிநாதர் சித்தர் திருவடிகள் சரணம். எத்தனையோ சித்தர்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. யார் இந்த அநாதிநாதர் சித்தர்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. எப்பயுமே எல்லோருக்குமே ஒரு குருன்னு ஒன்று இருப்பாங்க. என்னுடைய குரு அவர் த அநாதிநாதர் சித்தர். ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி நான் நிர்விகல்ப சமாதி விகற்ப சமாதி பண்ணும்போது எனக்கு சூட்சமமாக தரிசனம் செய்து குருவா என்னைய வழி நடத்தினவர் தான் அநாதிநாதர் சித்தர். இது நாள் வரைக்கும் அவரை பற்றிய தகவல்களை சொல்லணுங்கக்கூடிய உத்தரவு எனக்கு வரல. அவரை பற்றிய தகவல்களை சொல்ல சொல்லி உத்தரவு வரும் வரை காத்திருந்தேன். எனக்கு உத்தரவு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அநாதிநாதரை பற்றி நான் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அனாதி அப்படின்னாலே பிறப்பு இறப்பு இல்லாதவர். அப்ப பிறப்பு இறப்பு இல்லாதவர் யாருன்னா ஈசன் ஒருவன் தான் பிறப்பும் இறப்பும் இல்லாதவர். அப்பேற்பட்ட பிறப்பு இறப்பு இல்லாதவராய் ஈசனுடைய சொரூபமானவர் தான் இந்த அநாதிநாதர் சித்தர்.
இந்த அநாதிநாதர் பிறப்பு இறப்புங்கக்கூடிய சுழற்சியை அறுக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாது இப்பூமியில இப்பிறவியில உங்களுக்கு என்னென்ன தேவைகள், உடல் ரீதியாக, நீங்க பொருளாதார ரீதியாக, மன ரீதியாக என்ன உங்களுக்கு வேண்டுமோ வேண்டிய வரத்தை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த அநாதிநாதர் சித்தர். ஏற்கனவே அநாதிநாதரை பற்றி நிறைய தகவல்கள் நான் கொடுத்துருந்தேன். அந்த தகவலின்படி அநாதிநாதருக்கு பூஜை செய்து பலனடைந்த பக்தர்கள் பல பேர் இருக்காங்க. அப்போ அந்த அநாதிநாதரை எப்படி நம்ம வணங்கணும், அந்த அநாதிநாதரை வணங்குறனால என்ன நமக்கு கிடைக்கும்னு சில பேர் கேள்வி கேட்கலாம். இன்னும் சொல்ல போனால் அநாதிநாதரை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா ஆதி சித்தர், அநாதி சித்தர்னு 7 சித்தர்கள் சிவனுடைய அம்சமாக சிவனால் நேரடியாக இங்கு வந்தவர்கள். சிவன் அநாதியான அந்த சிவனிடமிருந்து வந்தவர்கள் தான் இந்த 7 பேர். அதில் ஒருத்தர் தான் அநாதிநாதர். அந்த அநாதிநாதரை தியானத்தின் மூலியமாக தான் நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா அவர் உருவமற்ற ஒரு ஜோதி சொரூபம். நீங்கள் அந்த ஜோதி சுரூபமாக அவரை தரிசனம் செய்து நீங்கள் உங்கள் அகக்கண்ணில் பார்க்கும்போது அவர் விரும்பினால் அவருடைய உருவம் உங்களுக்கு தென்படும். அப்பேற்பட்ட அநாதிநாதரே நீங்கள் என்னுடைய குருவை வணங்குறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வித நலன்களும் வளங்களும் கிடைக்கும். அந்த அநாதிநாதரை நீங்கள் டெய்லியும் காலையில் பிரம்ம முகூர்த்தமான 4:30லேருந்து 6 மணிக்குள்ள ஒரு தீபம் ஏற்றுங்க. தீபத்தை ஏற்றி அந்த தீபத்துக்கு முன்னாடி ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் அநாதிநாதர் சித்தர் திருவடிகள் சரணம், அநாதிநாதர் போற்றி போற்றி அப்படின்னு ஒரு 108 முறை 54 முறைன்னு எத்தனை முறை சொல்ல முடியுமோ அந்த தீபத்துடைய ஒளியை பார்த்து நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அநாதிநாதர் சித்தர் உங்களுக்கு கண்டிப்பாக ஜோதி சுரூபமாக காட்சி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த பிரபஞ்சத்திடம் அநாதிநாதரிடம் என்ன சங்கல்பம் வைக்கிறீங்களோ கண்டிப்பாக அது சாத்தியமானதாக இருந்தால் அதை கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி கொடுப்பார். சத்தியமாக சாத்தியமான உண்மையான யாருக்கும் கெடுதல் செய்யாத சங்கல்பத்தை கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி கொடுப்பாரு. அந்த பிரார்த்தனையை வச்சு பாருங்க. விரைவில் ஒரு குறைஞ்சது ஒரு 48 நாள் செய்து பாருங்க, கண்டிப்பாக மாற்றம் வரும். நீங்கள் அவருக்காக விசேஷமாக வேற எதுவும் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இறைவன் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று தான், என்னன்னா சரணாகதி. நீங்கள் உண்மையாக அவரிடம் சரணடைந்தால் உங்களுக்காக இந்த பிரபஞ்சம் எதை செய்யவும் காத்திருக்கிறது. ஏன்னா இந்த பிரபஞ்சம் முழுவதும் மரம், செடி, கொடி, நீர், நெருப்பு, நிலம்னு அத்தையிலுமே அந்த அநாதிநாதர் சித்தர் இருக்காரு. அந்த அநாதிநாதரை பற்றி இந்த உலகம் தெரிஞ்சுக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. அதற்காக தான் இந்த தகவல்களை கொடுக்குறேன். விரைவில் Sitharyugam ஆரம்பம். அதனால தான் சித்தர் யுகத்திலேயே இந்த தகவலையும் நான் வெளிப்படுத்துகிறேன். இந்த சித்தர் யுகத்தின் மூலியமாக சித்தருடைய யுகம் பிறக்க போகிறது. அநாதிநாதர் சித்தர் மீண்டும் பூமிக்கு வந்து மக்களுடைய இந்த வறுமை பிணியை நீக்கி இன்மையிலும் மறுமையிலும் துன்பமில்லாத வாழ்வை கொடுக்க போறாரு. அது மட்டும் இல்லாத பிறப்பு இறப்புங்கக்கூடிய சுழற்சியில மாட்டிக்கிட்டு மாயையில மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கும் இந்த மனித பிறவியிலிருந்து விடுதலை கொடுக்க போறாரு. அந்த அநாதி சித்தரை நான் எப்படி முதன் முதல்ல தரிசனம் கிடைச்சது, எனக்கு குருவா கிடைச்சாருன்னா, அந்த சமாதியில கிட்டத்தட்ட முதல் நாள் பண்ணும்போது 19 நாள் நான் சமாதி நிலை தியானத்துல இருந்தேன். அதை பற்றிய வீடியோக்கள், அதை பற்றிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. அந்த சமாதியில இருக்கும்போது என்னுடைய உடலை ஒரு குறிப்பிட்ட நேரம் கழித்து நானே பார்க்கறது போல ஒரு உணர்வை நான் உணர்ந்தேன். அந்த உணர்விற்கு அப்புறம் உணர்வற்ற நிலைக்கு போகும்போது ஒரு குறிப்பிட்ட நேரம் கழித்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒளியை பார்த்தேன். அந்த ஒளி அசரீரியாக சில விஷயங்களை சொன்னது. அப்போ சொல்லும்போது தான் அந்த ஒளி தன்னை அநாதிநாதர்னு என்கிட்ட சொன்னார். அப்போ அநாதிநாதர்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு யாருன்னு தெரியாது. அந்த ஒளி என்னை வழி நடத்தி இன்று வரை நான் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய தீட்சையாக இருக்கட்டும், தவயோக பயிற்சிகளாக இருக்கட்டும், இந்த அஷ்டாங்க யோக பயிற்சிகளாக இருக்கட்டும், எல்லாமே அநாதிநாதர் அருளிய பயிற்சிகள் தான். அந்த அநாதிநாதரை நான் என்னுடைய தவத்தில் கண்டு அந்த அநாதிநாதருடைய தரிசனத்தின் மூலியமாக நான் இந்த ஞானம் அடைந்து இந்த மக்களுக்கு இந்த பணி செய்யக்கூடிய பாக்கியத்தை அடைஞ்சிருக்கேன். நீங்கள் ஒவ்வொருவரும் அநாதிநாதரை வணங்கி நீங்கள் இறை அருளோடு வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டு, எவ்வளவோ மாயை இருக்குது. காலையில் எழுந்திருக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், வேலைக்கு போகிறோம், படிக்கிறோன்னு இந்த உடலுக்கு தேவையான விஷயங்களை மட்டுமே நம்ம ரொம்ப குறிக்கோள் வச்சு பார்க்குறோம். இந்த உடலுங்கிறது என்னைக்கா இருந்தாலும் ஒன்று நெருப்புக்கு இல்லாட்டி மண்ணுக்கு போயிட போகுது. ஆனால் இங்கு பிறப்பெடுப்பதற்கான நோக்கம் என்னங்கிறத தெரிஞ்சுக்காம நீங்கள் இந்த உலகத்தை விட்டு போயிடக்கூடாது. ஏன்னா மரணம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு உணர்வு. அந்த மரணங்கக்கூடிய ஒரு உணர்வை நீங்கள் இருக்கும்போதே உணர்ந்தால்தான் மரணம்னா என்னன்னே தெரியும். ஏன்னா நிறைய பேர் என்னைக்கா இருந்தாலும் சாக போகிறதுங்கிறது உறுதி, அதனால இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துக்குவோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் மனிதர்களுக்கு இப்பிறப்பை விட மரணம்தான் அடுத்த வாழ்விற்கான முதல் படிங்கிறது தெரியல. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு தர்ம அதர்ம காரியத்திற்கும் மரணத்திற்கு அப்புறம் உங்களுக்கு பிறப்பு எடுப்பதற்கும் இடையே உள்ள காலகட்டத்தை தான் நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா நீங்கள் பிறப்பிற்கும் இறப்பிற்கும் நடுவே செய்யக்கூடிய அதர்ம தர்ம காரியங்கள் இறப்பிற்கு அப்புறமும் மீண்டும் பிறப்பதற்கும் இடையே நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. இந்த உடம்பு இருக்கும்போது நம்ம எவ்வளோ விஷயங்களை பார்க்குறோம், அனுபவிக்கிறோம், செய்கிறோம். ஆனால் இந்த உடம்பு இழந்ததுக்கப்புறம் நம்ம சூட்சம சரீரம் இந்த உடலால் எதை எதெல்லாம் சுகம்னு அனுபவிச்சதோ அந்த சுகத்திற்காக அலையும். அப்பேற்பட்ட சுகத்தை இந்த உடல் இருக்கும்போது நீங்கள் அனுபவிக்கலாம். உடலை இழந்த அந்த ஆன்மா அனுபவிக்க முடியாமல் தவிக்கும், பசிக்கும், தாகத்திற்கும் சுகத்திற்கும் அலையும். அப்பேற்பட்ட ஒரு அவல நிலையில கத்தி கூச்சலிட்டு கண்ணீர் விட்டு அழுவும். அந்த இறுதி நிலை தான் உங்களுக்கு ரொம்ப கடுமையான கொடுமையான நிலை.
அப்பேற்பட்ட நிலை வரக்கூடாதுன்னா இந்த இறப்பை பற்றிய ஒரு விழிப்பு உங்களுக்கு வரணும். அப்ப நம்ம இந்த பிறப்புல எந்த மாதிரியான தர்ம காரியங்கள் செய்யணும், எப்படி வாழணுங்கிறதை அநாதிநாதர் சொல்லியிருக்காரு. அதன்படி நம்ம வாழ்க்கையை மாத்திக்கிட்டு இறை அருளோட இப்பிறவியை நம்ம முடிக்கும் போது நல்ல ஒரு பிறப்பை முடித்து மீண்டும் பிறவாத நிலை, அதான் சொன்னது போல பிறப்பு இறப்புங்கக்கூடிய அறுக்கக்கூடிய நிலையை அவர் உங்களுக்கு அருள்வார். அநாதிநாதர் சித்தர் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல அருளை அருளட்டும். நீங்கள் உங்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பிரம்மஞான அஷ்டாங்க யோகத்தை பற்றி அறிந்து கொண்டு இப்பிறவியில் நலமுடன் வளமுடன் வாழுங்கள்.